இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்கக் கோரி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர் அப்போது உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்

கட்டாயி பிளேட்டு எல்ல வச்சதா சொல்லிடுறாங்க ஆனா இதுவரையிலும் நாங்க அவரை நாங்க பார்த்ததில்ல வாயால பே பேச்சு மட்டும் தான் வந்திருக்கு இதுவரைலாம் ஆளையும் கண்ணுலயும் காட்டல உங்களுக்கு ஒரு வீடியோ காலாக அனுப்பனா கூட நாங்க ஒரு நிம்மதியா இருப்போம் அது கூட இல்லாம நாங்க வந்து மன முடஞ்சி போய் சங்கடத்துல இருக்கிற பையன் இருக்கிறாரா இல்லையான்னு கொஞ்சம் கண்ணுலயே காட்ட மாட்றாங்க எங்களோட உயிர் அவ்வளவு ஒரு இதா போயிடுச்சா சார் ஷூட்டிங் ஆர்ட்ரு கொடுத்து கொலை பண்ற அளவுக்கு யார் சார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா இவங்களுக்கு அவங்க மூணு பேரோட உயிரை அவ்வளவு உத்தரவு பத்து பேருக்கு வந்து இரும்பு ஆரால அடிச்சு அவங்க எல்லாருமே ஒரு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல சார் அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல சார்